வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பழக்கத்தினால செய்யக்கூடிய சில செயல்கள் தவறுன்னு தெரிஞ்சிருந்தும் அதை மாத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்கள் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடுபவன்தான் மனிதன் என கூறியிருப்பார்கள். ஆகவே தீய பழக்கத்திலிருந்து விடுபடுவது கடினம்தான் என்பது உண்மையாக இருந்தாலும் எடுத்த முயற்சி போதாது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. முதலில் பழக்கம் எப்படி ஏற்படுகிறது? சமையலறையில் காய்கறிகள், வெங்காயம் வெட்டுவதற்கு மரத்திலான ஒரு பலகை பார்த்திருப்போம். புதிதாக வாங்கும்போது அதனுடைய மேல்பரப்பு சூப்பர் கிளீனாக இருக்கும். மாதம் ஒரு நாள்தான் நண்பர் சுப்பு சமையல் செய்வார். அன்று மட்டும் அந்த காய்கறி பலகையை காய்கறி அல்லது கேரட் வெட்டி பொரியல் வைக்கிறார் என்றால் அந்த மரப்பலகையில் கத்தியின் தடம் கோடு கோடாக பதிந்திருக்கும். ஒரு வருடம் கழிந்து பார்த்தால் ஒரு 25-30 கோடுகள் பதிந்திருக்கலாம். இப்பொழுது அவர் தினசரி சமையல் செய்கிறார், தினம் 2 காய்கறிகளை வெட்டுகிறார் என்றால் 3 மாதத்தில் அந்த பலகையில் ஆயிரக்கணக்கான கத்தியின் கோடுகள் பதிந்திருக்கும். எண்ணிக்கையும் அதிகம் இருக்கும், பலகையில் ஆழமாகவும் பதிந்திருக்கும். அதைப் போலவே நம் மனதில், கருமையத்தில், மூளையில் ஏதோ ஒரு செயலை நாம் திருப்பி திருப்பி செய்கிறோம் என்றால் அது வலிமையாக ஆழமாக பதிந்துவிடும். எவ்வளவு வலிமையாக பதிந்திருக்கிறதோ அதைவிட வலிமையாக நாம் முயற்சி எடுத்தால் மட்டுமே தீய பழக்கங்களிலிருந்து நாம் விடுபட முடியும். எப்படி அந்த முயற்சிகளை எடுப்பது? உதாரணத்திற்கு தினசரி காலையில் எழுந்தவுடன் நண்பர் சுப்புவுக்கு காஃபி கண்டிப்பாக வேண்டும். காஃபி சாப்பிடவில்லை என்றால் அவருக்கு தலைவலி வந்துவிடும். என்ன செய்யலாம்? ஒன்று, முதலில் ஒரு சங்கற்பத்தை நாம் தயார் செய்ய வேண்டும். அதை மேல்பதிவாக நம்முடைய கருமையத்திலே பதிய வைத்து வலிமைப்படுத்த வேண்டும். காஃபிக்கு பதிலாக சுக்கு காஃபி குடிக்கிறேன், அல்லது காஃபிக்கு பதிலாக ஒரு கிளாஸ் சுடு தண்ணீர் குடிக்கிறேன், இல்லை வாழ்க வளமுடன் 10 தடவை சொல்லுவேன். இப்படி ஒரு சங்கற்பத்தை நாம் தயாரிக்க வேண்டும், வலிமைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது விஷயம், கண்ணாடி பயிற்சி செய்த பிறகு அங்கே ஜீவகாந்த அழுத்தம் நம்மிடம் அதிகமாக இருக்கும்போது நாம் அங்கு ஒரு 5 நிமிடங்கள் தொடர்ந்து இந்த சங்கற்பத்தை மனதிற்குள் கூற வேண்டும்.
மூன்றாவது, தினசரி ஒரு 10, 20, 30 தடவைகள் இந்த சங்கற்பத்தை சொல்லி சொல்லி எழுத எழுத வலிமையாக கருமையத்தில் பதியும். நான்காவது, சும்மா இருக்கிற நேரமெல்லாம் மனதிற்குள் ஒரு கற்பனை செய்ய வேண்டும். காஃபின்னு தோணும், ஆனால் அதுக்கு பதிலாக நான் சுக்கு காஃபி குடித்து கொண்டிருக்கிறேன், அதை விட எனக்கு இப்பொழுது புத்துணர்ச்சியாக நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற கற்பனையை நாம் வளர விட வேண்டும். ஐந்தாவது, திருப்பி திருப்பி சங்கற்பத்தை சொல்ல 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 எந்த அளவுக்கு அதிகமாக அதிக எண்ணிக்கையோடு நாம் அந்த சங்கற்பத்தை சொல்லுகிறோம் அந்த அளவுக்கு அதனுடைய வலிமை கூடுகிறது. ஆறாவது, எந்த அளவிற்கு மன அலைச்சூழல் குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அப்பொழுது சொல்லுகிற சங்கற்பம் வலிமையடையும். ஆகவே தவ முடிவில் தொடர்ந்து 5 நிமிடங்கள் இந்த சங்கற்பத்தை சொல்லலாம். 7, மற்ற நேரங்களில் எக்காரணம் கொண்டும் சங்கற்பத்திற்கு எதிரான நினைப்போ பேச்சோ உணர்வோ இருக்கக்கூடாது. நம்மால் எங்கே காஃபியை விட முடியும் என்ற எண்ணம் வந்தாலும் புது சங்கற்பத்தை உடனே 20 தடவை சொல்லிவிட வேண்டும். இந்த உதாரணம் ஒரு சாதாரணமான உதாரணம். ஆனால் இந்த வழிமுறைகளை எந்த தீய பழக்கத்திலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்றாலும், அதாவது தினசரி நான் தவறாமல் தியானம் செய்ய வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், வாழ்க்கை துணை எது பேசினாலும் உடனடியாக எரிச்சல் வந்து விடுகிறது, அதை மாற்றவும், எப்பொழுதும் எதிலும் வருகிற எதிர்மறை எண்ணங்களை மாற்றவும் நாம் பயன்படுத்தலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.